மாநில அரசோடைய உரிமையை ஒன்றும் இல்லாமல் பண்ற வேலையை மோடி அவர்கள் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் மற்ற மாநில அரசுகள் வேணா கையை கட்டி வேடிக்கை பார்க்கலாம். ஆனா தமிழக மாநில முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அப்படியெல்லாம் கையை கட்டி வேடிக்கை பார்க்க முடியாது. இறங்கி நான் சம்பவம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சம்பவம் செஞ்சிருக்காரு. அது நேற்று நம்ம சட்டமன்றத்தில் பார்த்தோம். தீர்மானத்தை முன்மொழிஞ்ச கையோட ஒரு குழுவை அமைச்சிருக்காரு. அந்த குழுக்கு தலைவரா முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி Kurian Joseph அவர்கள் இருக்காங்க. இந்த குழு முக்கிய 3 முடிவுகள் எடுத்திருக்காங்க. அந்த முக்கியமான 3 முடிவுகள் என்னென்ன? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய குறைஞ்சபட்ச உரிமையை மீட்டெடுக்கிறதுக்காகவும் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கிற உறவு முறையை மேம்படுத்துறதுக்காகவும் ஒரு குழுவை வந்து நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கார். அதாவது ஒன்றிய மாநில அரசுகளின் உறவுகளையும் அதற்குரிய கொள்கைகளையும் மேம்படுத்துறதுக்காகவும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் இருக்கிற விதிமுறைகள் என்னென்ன விதிமுறைகள்லாம் இந்த ரெண்டு அரசுக்கும் என்னென்ன விதிமுறையின் கீழ் உறவு முறைகளை மேம்படுத்த முடியும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் நடைமுறையில் என்னென்ன சட்டங்கள் இருக்கு, என்னென்ன ஆணைகள் இருக்கு, இது எல்லாத்தையும் ஆராய்ந்து ஒரு அறிக்கையை அவங்க வெளியிடணும் அப்படின்னு சொல்லி அந்த குழுவை அவர் அமைச்சிருக்காரு. அந்த குழுவுக்கு யார் தலைவராக போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியான Kurian Joseph அவர்கள் தான். இந்த குழுக்கு தன்னை தலைவராக போட்டிருக்காங்கன்ற நியூஸ் கிடைச்ச உடனே Kurian Joseph அவர்கள், இது ரொம்ப முக்கியமான குழு, இந்த குழுவை நான் வந்து வரவேற்கிறேன், இது இன்னைக்கு உள்ள அரசியல் சூழ்நிலை கண்டிப்பா இந்த நடவடிக்கை ஏற்புடையதுதான், இதை கண்டிப்பா நம்ம செயல்படுத்தணும், இந்த வேலைக்கு நான் ஊதியமே வாங்க போறது இல்லை, நான் ரொம்ப முழு மனதோடவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இந்த வேலையை நான் இறங்கி செய்கிறேன் அப்படின்னு அவரே வந்து அறிக்கை விட்டிருக்கார். ஸோ இப்படி சம்பளமே வேணாம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இறங்கின இவர் என்ன பண்றாருன்னா, இந்த மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கிற இந்த உறவு முறை இருக்கு பார்த்தீங்களா, இந்த உறவு முறைக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்கு, எந்தெந்த சட்டங்கள்லாம் செல்லுபடியாகும், எதெல்லாம் முடிஞ்சு போன சட்டங்களை வச்சு இவங்க நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க, ஆக இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி என்ன ஆவணங்கள் இருக்கு, என்ன ஆணைகள் இருக்கு, என்னென்ன சட்ட விதிகள் இருக்கு, எதெல்லாம் முடிஞ்சு போச்சு, எதெல்லாம் புதுசாக கொண்டு வரலாம், என்னென்ன கிளாரிட்டி வேணும் அப்படின்னு இந்த குழு ஒரு சில நடவடிக்கைகளை செய்ய போறாங்க. அது என்னென்ன நடவடிக்கைகள் அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்க போறோம். அதாவது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்க உறவு முறையை மேம்படுத்த போறாங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்க, Kurian Joseph அவர்கள் வந்து ஆளுநர் தான் டார்கெட் பண்ண போறாரு. ஏன்னா இங்க தமிழ்நாட்டில் ஆளுநர் தான் தொடர்ந்து மத்திய அரசுடைய கைப்பாவையாகவும் தமிழக அரசு என்ன தீர்மானம் கொண்டு வந்தாலும் அதுக்கு எதிராகவும் அதை கையெழுத்து போடாம ஒப்புதல் கொடுக்காம தொடர்ந்து இழுத்தடிக்கிற வேலையை செய்யறாரு. அப்போ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்க நல்ல உறவை வந்து கெடுக்கிறதே ஆளுநர் தான். அதனால இவருடைய ஃபர்ஸ்ட் டார்கெட் யாரா இருக்கும் பார்த்தீங்கன்னா ஆளுநர் அவர்கள் தான் இருப்பாரு. அவரு சரி பண்ணிட்டா இந்த உறவு முறையெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க. ஆக்சுவலாக ஆளுநர் அவர்களை வந்து இயக்க வைக்கிறதே யாருன்னா மத்திய அரசு தான். ஸோ மத்திய அரசு ஆளுநரை வச்சு தமிழ்நாட்டில் ப்ளே பண்ணதே தவிர்த்து ஆளுநர் வந்து மத்திய அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு உறவு முறை மேம்படாம இருக்கிறதுக்கான வேலையை அவர் செய்யல. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, மத்தியிலும் பிஜேபி மாநிலத்திலும் பிஜேபினா அவர் என்ன பண்ணுவாரு? அவங்க என்ன சொன்னாலும் இவங்க கேட்பாங்க, இவங்க என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்க. உடனே இவர் கையெழுத்து போட்டு கொடுத்துருவாரு. ஆளுநர் முழுக்க முழுக்க அங்க மோடிஜி அவர்கள் அரசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு அப்படியே செயல்படுற ஆளாக தான் இங்க இருக்காரு. அதனால்தான் அவர் மாநில அரசுக்கு எதிராக இருக்கார். ஏன்னா மாநிலத்துல பிஜேபி ஆளல, பிஜேபி கொண்டு வர அனைத்து அடக்குமுறைக்கும் எதிராக இங்க தமிழ்நாடு இருக்கிறதுனால தமிழ்நாடோட ஒரு மோசமான உறவுல தான் வந்து மோசமான மோதல் போக்குல தான் ஆளுநர் அவர்கள் இருந்தார். அதையும் முறியடிக்கிற விதமா நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நீதிமன்றத்தில் போய் ஜெயிச்சும் வந்திருக்காரு. அதனாலதான் முதல்ல எடுத்த உடனே இந்த தீர்ப்பு வந்த உடனே கையெழுத்து போய் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி அதிமுக எம்எல்ஏக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது விஜயபாஸ்கர் அவராக இருக்கட்டும், இப்போ ஆவின்ல சிக்கிட்டார் பார்த்தீங்களா, எத்தனை கோடிகள் வாங்கி ஏமாத்தி கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தினார் பார்த்தீங்களா, ராஜேந்திரன் பாலாஜி அவர்களாக இருக்கட்டும். ஸோ இவங்க பேர்லாம் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதுக்காக இவர் ஒப்புதல் கொடுக்காம போக்கு காமிச்சிட்டே இருந்தார். ஏன்னா இவங்க வந்து அவங்களோட அலைன்ஸ்ல அப்படி இருந்தாங்க அப்போ. அது மட்டும் இல்லாம இப்போ இவங்களோட கூட்டணி, அதாவது அதிமுகவோட கூட்டணி வந்து பிஜேபிக்கு தேவைப்படுறதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்காம இவங்க இருந்தாங்க. அந்த நடவடிக்கை எடுக்காம இருக்கிற அந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவர் ஆளுநர் அவர்கள் கையெழுத்து போடாம இந்த மாதிரி குட்கா வழக்கில் கைதானாலும் சரி, கவர்மெண்ட் வேலையில வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்தினாலும் சரி, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க விடாம எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ண விடாம, விசாரணை முழுமையாக முடிந்தாலும் அவர்கள் மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண விடாம ஒப்புதல் கொடுக்காம இவர் இல்லடிச்சாரு. ஸோ இனிமேல் அப்படிலாம் இவங்க வந்து படம் காட்ட முடியாது, நான் வந்து ஒப்புதல் அளிப்பேன் அளிக்க மாட்டேன், குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவேன் அனுப்ப மாட்டேன்னு அதுக்கெல்லாம் வந்து செக் வைக்கிற விதமாக தான் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருச்சுன்னா 30 நாள்ல இருந்து 90 நாள் வந்து ஆளுநர் அவர்களுக்கு கெடு கொடுத்துட்றாங்க. சரி, இது ஆளுநர் அவர்களோட போச்சான்னு பார்த்தா இல்லை, இது வந்து குடியரசுத் தலைவர் வரையும் போய் ரீச் ஆயிருக்கு. ஸோ இந்த கெடு கொடுத்த உடனே ஆளுநர் அவர்கள் என்ன பண்றாங்க, போய் கையெழுத்து கேட்குறாங்க. அதான் வந்து அரசாணை வந்துருச்சு இல்லை, 30ல இருந்து 90 நாட்குள்ள நீ கையெழுத்தை போடப்பா அப்படின்னு சொல்லி கையெழுத்து, ஐயோ கையெழுத்து தானுங்க நான் போட்டுறேங்க, உடனே இதுக்காக நீங்க உச்சநீதிமன்றம் போயிடாதீங்க, நான் கையெழுத்தை போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவர் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் மீது எடுக்கப்படுது. ஸோ இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் டக்கு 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 டக்குன்னு செய்யணுன்றதுக்காக தான் உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்காடி அதில் வெற்றியும் பெற்று வந்து இன்னைக்கு அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கையில அவர் இறங்கியிருக்காங்க முதல்வர் அவர்கள். சரி, இந்த தீர்ப்பு வந்துருச்சு. இந்த தீர்ப்பு வந்த பிறகு இதை அப்படியே சும்மா நம்ம கையில வச்சு வேடிக்கை பார்க்க முடியாது. அடுத்தடுத்த கட்ட வேலைகளை நம்ம செய்யணும். குறிப்பா மாநில அரசுடைய உரிமைகளை பாதுகாக்கிற வேலையை நம்ம செய்யணும். ஏன்னா நம்மளுக்கு சரியான கிளாரிட்டி இல்லாதனால்தான் நம்ம இவ்வளோ தூரம் அலக்கடிக்கப்பட்டிருக்கோம். ஏன்னா இப்போ போய் நீதிமன்றத்தில் போய் போராடி இந்த தீர்ப்பை நம்ம வாங்க வேண்டியதாக இருக்கு. ஸோ என்னென்ன வகை வழிகள்லாம் இருக்கு, நம்ம மாநில அரசுடைய உரிமையை காப்பாத்துறதுக்கு என்னென்ன சட்டங்கள்லாம் இருக்கு, என்னென்ன சட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வரணும், என்னென்ன சட்டங்களை காமிச்சு மாநில அரசை மத்திய அரசு வந்து ஏமாத்திட்டு இருக்கு அப்படின்ற கிளாரிபிகேஷன் எல்லாம் இந்த குழு வந்து செய்ய போகுது. அது என்னென்ன செய்ய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த குழு ஃபர்ஸ்ட் எதை டார்கெட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநில பட்டியலிருந்து ஒத்திசைவு பட்டியலுக்கு போச்சு பார்த்தீங்களா, இதெல்லாம் என்னென்ன இப்போ சட்ட ரீதியாக காலப்போக்கில் இவங்க மாட்டினாங்க, எதெல்லாம் முதல்ல மாநில பட்டியலில் இருந்தது, எதெல்லாம் இவங்க காலப்போக்கத்தில் எதை எதையோ சட்டங்களை காரணம் காமிச்சு ஒத்திசைவு பட்டியலில் கொண்டு போய் வச்சிருக்காங்களோ அதெல்லாம் ஆராய்ந்து அதை மறுபடியும் மாநில அரசோடைய உரிமையை மீட்டெடுக்கிற விதமாக அதை மறுபடியும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேலையை தான் இவங்க செய்ய போறாங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா நம்ம கல்வியை எடுத்துக்கலாம். கல்வி வந்து ஃபர்ஸ்ட் மாநில பட்டியலில் தான் இருந்து அதை அப்படியே ஒத்திசைவு பட்டியலில் இவங்க கொண்டு போய் மாற்றினாங்க. என்னதான் இவங்க ஒத்திசைவு பட்டியல் சொன்னாலும் அது வெறும் கண் துடைப்பாக தான் இருக்கு. காரணம், இப்போ நீட்டு கொண்டு வந்தாங்க. நீட்டில் மாநில அரசுடைய உரிமை என்னவா இருந்தது? ஆரம்பத்தில் நீட் கொண்டு வரும்போது என்னவோ அந்தந்த மாநிலங்களுக்கு தேவையாக இருந்தால் அதை ஏற்புடையதாக எடுத்துக்கலாம், வேண்டான்றவங்க விட்டுடலாம் தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் பிற்பாடு அந்த மோடி அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, நீட் எல்லாருக்கும் தேவை, மெடிக்கல் சீட்டு வேணுமா நீங்கள் நீட் எழுதுங்க அப்படின்னு சொல்லி நீட்டை எழுத வச்சாங்க. ஸோ இப்படி மாநில அரசுக்கு விருப்பமே இல்லைனாலும் நீட் எழுத வேண்டியதாக இருந்தது. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும்னு சொல்லி இப்போ புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க. இந்தி திணிப்பு கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வைஸ் சான்சலர், இந்த யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகங்கள்ல வைஸ் சான்சலரை மாநில அரசு நியமனம் பண்றதுக்கு எந்த உரிமையுமே இல்லை அப்படின்ற பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சாங்க. அந்த பிரச்சனையை தான் கோர்ட்டுக்கு போய் இன்னைக்கு முடிவு கொண்டு வந்து இனி நீங்க வேந்தரை நியமிக்கிறதுக்கு, அதாவது துணைவேந்தரை நியமிக்கிறதுக்கு ஆளுநருக்கு எந்த பவருமே இல்லை அப்படின்னு சொல்லி இனி முதல்வரே வந்து துணைவேந்தரை நியமிப்பாரு அப்படின்ற உரிமையை இன்னைக்கு மீட்டு எடுத்திருக்கோம் இல்லையா. இந்த மாதிரி இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து மாநிலத்திலிருந்து ஒத்திசைவு பட்டியலில் போயிருக்கு, அந்த ஒத்திசைவு பட்டியலில் இருந்து திருப்பி அதை மாநில பட்டியலுக்கு மாத்துறதுக்கு என்னென்ன சட்ட விதிமுறைகள் இருக்கு அப்படின்றத இந்த குழு ஆராயும். அதாவது மாநில அரசுக்கு இந்த துறைகளெல்லாம் நம்மளுக்கு என்னென்ன உரிமை இருக்கோ அதெல்லாம் மீட்டெடுக்கணும். ஆனா அதே வேளையில நாட்டுடைய ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் குந்தகம் வராம இருக்கணும் அப்படின்னு. அதாவது நம்ம சீமான் சொன்னார் பார்த்தீங்களா, நெய்தல் படையை என்கிட்ட கொடுங்க, நான் வந்து இந்த நாட்டுக்கு முதல்வர் ஆகணும், இந்த நெய்தல் படையெல்லாம் திரட்டி கட்டி கொண்டு போய் இந்திய எல்லையிலே இருந்து இங்கிருந்தே வந்து இலங்கை நெய்தல் படையை தாக்குதல் பண்ணுவேன் அப்படின்னு கதை விட்டு உருட்டினார் பார்த்தீங்களா, நான் அதிபர் ஆவேன் அப்படின்னு. இந்த மாதிரியான உருட்டுகள்லாம் வந்து ஒரு அதிகாரத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு முதல்வரோ இல்லை மற்ற அமைச்சர்களோ பேச முடியாது. அவர் ஏதோ அவர் இஷ்டத்துக்கு சொல்லலாம். அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, அதனால அவர் என்ன வேணாலும் அவர் வாய்க்கு வந்து அதை அடிச்சு விடலாம். நெய்தல் படை கட்டுறேன், நான் ஆட்சிக்கு வந்தால் இதை பண்றேன் அதை பண்றேன்னு. ஆனால் ஆஸ் பர் ரூல்ஸ் லீகலாக பார்க்க போனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாது. அதனால இவங்க என்ன சொன்னாங்க, ஸோ லீகலாக என்னென்ன உரிமைகள் இருக்கோ அந்த உரிமைகளை நாங்கள் மீட்டெடுக்கணும். ஒரு மாநில அரசு நல்லாட்சி வழங்குறதுக்கு என்னென்ன சவால்களை அவங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கோ, அதுக்கு என்னென்ன சிக்கல் இருக்குது, அந்த சிக்கலெல்லாம் நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து ஒரு நல்லாட்சி கொடுக்கறதுக்கு என்னென்ன வழிவகைகள் இருக்குன்றதையும் இவங்க வந்து ஆராய்ச்சி பண்ண போகிறாங்க.
உதாரணத்துக்கு சொன்னா, ஒரு 100 நாள் வேலை திட்டத்துக்கு காசு தராம நம்மளை வந்து ஏமாத்திட்டு இருக்காங்க. ஒரு PM, அதாவது கல்வி வளர்ச்சிக்கான திட்டத்துல நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய நிதி இவங்க என்ன பண்றாங்க, கொடுக்காம நீ இதை ஏத்துக்கிட்டாதான் நான் வந்து உனக்கு நிதி கொடுப்பேன், ஃபண்டை ரிலீஸ் பண்ணுவேன்னு இல்லாத ரூல்ஸ் எல்லாம் அவங்க பேசுகிறாங்க. ஸோ ரூல்ஸே இல்லைனாலும் அவங்க வந்து ஒரு வட்டி கடைக்காரங்க மாதிரி இதை ஏற்றுக்கிட்டா இதை கொடுக்குற, இதை செய்யணும்னா நீங்கள் அதை செய் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் ரூல்ஸ் இருக்கா? அதனால தான் இவங்க இப்படி பேசுகிறாங்களா? இப்போ இந்த நிதி இருந்தால் தான் ஒரு மக்களுக்கு நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வர முடியும். அப்படி இருக்கும்போது இவங்க ஃபண்டை ரிலீஸ் பண்ணாமல் நம்மளை தொடர்ந்து ஏமாத்துறாங்களே, அப்போ என்னென்ன சட்ட சிக்கல்லாம் இருக்குது, என்னென்ன வழிமுறைகளாக இருக்குது, என்னென்ன சவால் இருக்குது, இதெல்லாம் நம்மளை எப்படி எதிர்கொண்டு ஒரு நல்லாட்சியை கொடுக்கறதுக்கு என்னென்ன வழிவகைகள் இருக்குது அப்படின்றத இந்த குழு ஆராயும். அதாவது 1971லேருந்து இப்போ வரைக்கும் அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மற்றும் சட்ட ரீதியாகவும் இருக்கக்கூடிய வளர்ச்சியினை இந்த உயர்குழு வந்து தன்னுடைய மனசுல வச்சு கருத்துல வச்சு ஆராய்ச்சி பண்ணணும். என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு, வேற ஏதாவது மாற்றங்கள் தேவையா, ஒரு கிளாரிட்டியை கொண்டு வாங்க, இதெல்லாம் கருத்துல வச்சுட்டு நீங்க செயல்படணும் அப்படின்றாங்க. அதாவது இந்த உயர்நிலை குழு இருக்கு பார்த்தீங்களா, இந்த குழு இந்த விஷயத்தெல்லாம் ஆராய்ஞ்சு என்னென்ன பண்ணணும், என்னென்ன சட்ட சிக்கல் இருக்கு, என்னென்ன கிளாரிஃபிகேஷன் கொண்டு வரணும், இந்த மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருக்க உறவு முறையில் இந்த மாதிரியான பிரச்சனைலாம் வருது, எதனால வருது, என்ன சட்ட சிக்கல் இருக்கு, சமூகத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, அந்த மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி சட்ட திருத்தங்கள் என்னென்ன கொண்டு வரணும் அப்படின்றது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி 2027 ஜனவரி மாதத்துக்குள்ள இவங்களுடைய இடைக்கால அறிக்கையை வெளியிடணும். அவங்களுடைய முழு அறிக்கையை அவங்க எப்போ வந்து கொண்டு சேர்ப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுன்னா, அதாவது 2 வருடத்துக்குள் இவங்க வந்து அதை சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஏதோ தமிழ்நாட்டுடைய நலனுக்காக மட்டும்தான் நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்கிறாரு, இந்த குழுவை கூட அவர் அதுக்காக தான் அமைக்கிறாரு அப்படின்னு நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் இல்லை, இது இன்னும் வந்து ரொம்ப விரிவான ஒரு கண்ணோட்டோட தான் அவர் பார்க்குறாரு. எப்படி டீலிமிட்டேஷன்ல ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்கு மட்டும் இல்லாமல் இந்தியாவில் யார் யாருக்கெல்லாம் அநியாயம் நடக்குதோ அவங்களுக்காகவும் முதல் குரலாக அவர் ஒழிச்சாரு. இதே மாதிரி தான் இந்தி திணிப்புக்கும் முதல் குரலாக தமிழ்நாட்டில இருந்து ஸ்டாலின் அவர்கள் ஒழிச்சாரு. இன்னைக்கு இந்தியாவில் யார் யாரெல்லாம் இந்தி பேசிட்டு அவங்க தாய்மொழியை மறந்துருந்தாங்களோ அவங்க எல்லாம் இப்போ மறுபடியும் தன்னுடைய தாய்மொழிக்கே திரும்பி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு முதல் குரலா தமிழ்நாட்டில இருந்து ஒழிச்சது. இப்போ அடுத்த சம்பவமா தமிழ்நாட்டில இருந்து முதல் குரலா ஒழிச்சிருக்கு. அது எதுக்காகனா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மாநில உரிமையை மீட்டெடுக்கணும், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி, இதுதான் அன்னிலிருந்து இன்னைக்கு வரையும் நாங்கள் கேட்டுட்டு இருக்க எங்களோட உரிமை. இப்படி மாநில அரசோடைய உரிமையை நீங்க தொடர்ந்து பறிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு நாடு எந்த வளர்ச்சியுமே இல்லாம போயிடும். யாருக்குமே நாளைக்கு உங்களுக்கும் எந்த உரிமையும் இல்லாம எங்களுக்கும் எந்த உரிமையும் இல்லாம நாடு ஒண்ணு இல்லாம போயிடும் அப்படின்னு ஒட்டுமொத்த மாநிலத்துக்குமே குரலா, உரிமை குரலா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒழிச்சிருக்காரு. ஸோ அப்படி எடுத்த ஒரு பெரும் போராட்டங்களில் இதுவும் ஒன்று. அதனுடைய ஒரு மைல்கல்லாக தான் இந்த போராட்டமும் இருக்கதான் நம்ம பார்க்கப்படணும். இந்த போராட்டம் எந்த அளவுக்கு வெற்றி அடைய போகுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்துல தான் நம்மளுடைய முதல்வர் அவர்கள் எதையும் சோர்ந்து போயிட மாட்டாரு. ஸோ இந்த உயர்குழு நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, இந்த பிரச்சனையெல்லாம் ஆய்வு பண்ண போறாங்க. ஸோ இந்த உயர்குழுவில் முன்னாள் நீதிபதி, உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி Kurian Joseph அவர்கள் மட்டும் இல்லை, ஓய்வு பெற்ற IAS அதிகாரி அசோக் வர்தன் ரெட்டி அவர்களும் பேராசிரியர் மு. நாகநாதன் அவர்களும் இருக்காங்க. இந்த குழு தான் வந்து நம்ம இவ்வளோ நேரம் சொன்ன பார்த்தீங்களா, இதெல்லாம் ஆராய்ந்து ஒரு அறிக்கையை அவங்க கொடுக்க போறாங்க. இவங்க எப்படி தமிழ்நாட்டுடைய நலனை மீட்டெடுக்கிறதுக்கான வேலையில எப்படியான அதிரடி சம்பவம்லாம் செய்ய போறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.